So hello guys, welcome back to my channel once again. I hope you guys are good and fine. So எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து vlog வந்து கொஞ்சம் இங்கே நம்ம காந்திபுரம் தாண்டி வந்தாச்சு. அதுக்கடுத்தா vlog start பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து நம்ம வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து ப்ரோசோன் மாலே ரீச் ஆயிடுவோம் காய்ஸ். எப்போவுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காந்திபுரமுக்கு முன்னாடியே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் காய்ஸ். நம்ம இங்கே ஸ்ரவணப்பட்டி வந்துட்டு நம்ம டுவர்ட்ஸ் டு துடிலூர் போகிற ரோடு ஒரு வாட்டி ட்ரை பண்ணுவோம் காய்ஸ். ஏன்னா இந்த துடிலூர் போகிற ரோட்டில் நம்ம இது வரைக்கும் போகல. ஸோ ஒரு வாட்டி வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம் காய்ஸ். எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது, அது இல்லாமல் ரோடெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியாது. நான் போனது கொஞ்சம் கொஞ்சம் தூரம் வரைக்கும் தான் போயிருப்பேன். நேராக வந்து துடிலூர் போகிற அளவுக்கு ரீச் ஆகலை காய்ஸ். ஸோ இந்த ரோட்டில் ஒரு வாட்டி நம்ம போய் பார்ப்போம் காய்ஸ். நெக்ஸ்ட் வாட்டி நம்ம ஏதோ ட்ரை பண்ணும்போது நேராக வந்து துடிலூர் சைடு இந்த போகிற மாதிரி பார்ப்போம் காய்ஸ். நம்ம முடிஞ்சால் இன்னைக்கே ட்ரை பண்ணலாம் காய்ஸ். காய்ஸ் கொஞ்சம் வெதர் வந்து மாறிட்டே இருக்குது. மழை வர்ற மாதிரியே இருக்குது I think. ஆனால் 2-3 ட்ராப்ஸ் மட்டும் தான் விழுந்திருக்கு. போக போக மழை வருமா இல்லையான்னு தெரியாது காய்ஸ். அந்த பக்கம் அப்படி தெரியுது, மழை வர்ற மாதிரியே தெரியுது. பட் வருமா இல்லையான்னு தெரில காய்ஸ். நார்மல் ட்ராப்ஸ் 1-2 ட்ராப்ஸ் மட்டும் விழுந்திருக்கு. அப்படியே டைரெக்டாக வெதர் மாறிடுச்சு காய்ஸ். இந்த வண்டியில் வந்து பையன் வந்து பின்னாடி உக்காந்துருக்கானா இல்லை நார்மலாக உக்காந்துருக்கான்னு தெரிய மாட்டேங்குது. அப்படியே டிஃப்ரெண்ட்டாக உக்காந்துருக்கா காய்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா சுத்தமாக மழை வர்ற மாதிரியே இல்லை காய்ஸ். அங்கே கொஞ்சம் மட்டும் அந்த கொஞ்சம் கேப்பில் மட்டும் தான் அந்த மாதிரி மழை வர்ற மாதிரி இருந்தது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா வெதர் அப்படியே கிளியராக இருக்குது. ஒரே ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் மட்டும் தான் அந்த மாதிரி இருக்குது காய்ஸ். இப்போது I think almost நான் ஒரு 5 கிலோமீட்டரு தாண்டி வந்துட்டேன். 5 கிலோமீட்டர் தாண்டி வந்தோடனே இங்கே பார்த்தீங்கன்னா வெதர் நார்மலாக தான் இருக்குது. ஒன்றும் டிஃப்ரென்ஸே இல்லை, மழை வர்ற மாதிரியே இல்லை. ஆனால் அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு பார்த்தீங்கன்னா இங்கே அந்த பக்கம் மழை வர்ற மாதிரி இருந்தது.
டிஃப்ரென்ஸு காய்ஸ். கொஞ்சம் கேப் விட்டு நம்ம இந்த பக்கம் வந்துட்டோன்னா இங்கே மழையே இல்லை காய்ஸ். ஆனால் அந்த பக்கம் மட்டும் தான் கொஞ்சம் கொஞ்சமாக மழை பெஞ்சிட்டு இருக்குது. ஸோ நம்ம ஆல்மோஸ்ட் வந்து திரும்பி ரிட்டர்ன் தான் போயிட்டு இருக்கோம். நம்ம அன்னூர் வரைக்கும் போயிட்டு வந்தேன். ஆல்மோஸ்ட் நான் திரும்பி வந்து யூட்டர்ன் தான் அடிச்சுட்டு இருக்கேன். நம்ம ஃபோன் வேறு சார்ஜ் ஆகிட்டே இருக்குது காய்ஸ். நம்ம பேட்ரி போட்டு இருக்குது, இந்த பவர் பேங்க் போட்டு இருக்கிறதுனால சார்ஜ் ஆகிட்டே இருக்குது. ப்ளஸ் நம்ம வீடியோ வந்து ஷூட் ஆகிட்டே இருக்குது. தெரில காய்ஸ், இந்த பேட்ரி போடும்போது ஃபோன் ஹேங் ஆகுமா இல்லையான்னு தெரில. ஆனால் யூஸ் ஆகிட்டு இருக்குது. பார்ப்போம் காய்ஸ், இன்னைக்கு பார்க்கும்போது தான் தெரியும். நான் வந்து பேட்ரி வந்து போட்டிருக்கேன். ஸோ பவர் பேங்க் போட்டு இருக்கிறனால வந்து ஃபோன் ஹேங் ஆகுமா இல்லையான்னு பார்ப்போம் காய்ஸ். ஹேங் ஆயிடுச்சுன்னா தெரிஞ்சிடும் நம்மளுக்கு. ஹேங் ஆகலைன்னா நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் காய்ஸ். ஸோ இப்போ கொஞ்சம் கூலிங் இருக்கிற மாதிரியே இருக்குது. நல்லா ஒரு கூலிங் இருக்குது, நல்லா கூலிங்காக இருக்குது காய்ஸ். இப்போ ஜஸ்ட்டு வந்து சூப்பர் கார்ஸ் வந்து 3 கார் போனது, நல்லா ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு காய்ஸ். நான் வந்து ரெக்கார்டிங் ஜஸ்ட்டு இப்போ தான் ஆஃப் பண்ணி கொஞ்சம் ஆஃப் பண்ணேன். அதுக்குள்ளே வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக வந்து சூப்பர் கார்ஸ் வந்துருச்சு. நான் ரெக்கார்டிங் வேறு ஆஃபாக வச்சுருந்தேன், இல்லைன்னா நம்ம ரெக்கார்ட் ஆகிருக்கோம். பட் நல்லா ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு காய்ஸ், சல்லு சல்லுன்னு போயிடுச்சு சூப்பர் கார்ஸு. ரெக்கார்டிங் ஆஃப் இருக்கிறனால வந்து அதுக்கு ரெக்கார்டே ஆகலை, இல்லைன்னா ரெக்கார்ட் ஆகிருக்கும் காய்ஸ். எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து இந்த மாதிரி ஹெவி டிராஃபிக்கில் தான் மாட்டிக்குவோம். பார்த்தீங்கன்னா நல்லா டிராஃபிக்காக இருக்குது. ரொம்ப நேரமாக நான் வந்து இந்த டிராஃபிக்கை ஃபாலோ தான் பண்ணிட்டு இருக்கேன். நல்லா டிராஃபிக்காக இருக்குது காய்ஸ். இவ்வளோ டிராஃபிக் எதுக்கு இந்த வழியில் இருக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது காய்ஸ். அது இல்லாமல் இந்த ரோடோட ஸ்பேஸே கொஞ்சம் கம்மியாக தானே இருக்குது, அதனால் ஓவர் டிராஃபிக் ஆகுது. பட்டு நம்ம என்ன பண்ண முடியும் காய்ஸ், நேச்சர் போயிடுச்சுன்னா அப்புறம் அவ்வளோதான். நேச்சர் இருக்கணும்னு யோசிக்கிறோம், ஆனால் நேச்சர் போயிடுச்சுன்னா வைங்க அவ்வளோதான், அப்புறம் சுத்தமாக நல்லாவே இருக்காது. ஸோ இந்த ரோடு வந்து பிரைட் பண்ணால் அந்த நேச்சுரல் வந்து லுக்கு போயிடும். அது இல்லாமல் மரம் எல்லாம் வெட்டிடுவாங்க. ஸோ இந்த ரோடு ஓகே, இவ்வளோ இருந்தாலே போதும் காய்ஸ். டிராஃபிக் ஆனால் ஆகிட்டு போகுது, டிராஃபிக் ஆனால் வைங்க ஆகிட்டு போகுது காய்ஸ். நம்ம வந்து நேச்சர் வந்து கூட இருக்கணும்ல.
நான் ஓவர் டிராஃபிக் காய்ஸ், நல்லா டிராஃபிக் ஆயிடுச்சு. வண்டி டூ வீலர் எப்படியோ வந்து கிளம்பிரும் காய்ஸ். டூ வீலர் வந்து பார்த்தீங்கன்னா கேப், எந்த கேப் கிடைக்குது அந்த கேப்பில் பூந்து போயிடும். ஆனால் ஃபோர் வீலரு அப்புறம் லாரி ட்ரக்கு அந்த மாதிரி இது மட்டும் தான் நல்லா டிராஃபிக்கில் வந்து வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். செம்ம டிராஃபிக் காய்ஸ். ஓவரால் பார்த்தீங்கன்னா இந்த ரோடு ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி நைட் நேரத்தில் நல்லா டிராஃபிக் ஆயிரும் காய்ஸ். இந்த 6 o'clock to 8, 9 o'clock வரைக்கும் நல்லா டிராஃபிக்காக தான் இருக்கும் காய்ஸ். காய்ஸ், நம்ம இன்னைக்கு பிளானிங் வந்து அந்த பக்கம் போகலான்னு பார்த்தோம், துடியலூர் பக்கம் அந்த பக்கம் போயிட்டு வரலான்னு பார்த்தோம். பட்டு நம்ம வந்து முன்னாடி வந்துட்டேன். அதுக்கடுத்து எனக்கு ஞாபகமே வருது, அங்கே அந்த வழியாக போகலான்னு பிளான் பண்ணி வச்சுருந்தேன். பட்டு சரி ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு வாட்டி பார்ப்போம் காய்ஸ். நெக்ஸ்ட் வாட்டி நம்ம அந்த வழியாக வந்துடலாம். ஏன்னா இந்த வழியாக வர்றது வந்து நான் வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தேன். பட்டு ஆஸ் யூஸ்வல் நான் மறந்துட்டேன் காய்ஸ். காய்ஸ், இங்கே வேறு ஹீரோவோட ஷோரூம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேவரட் பைக்கே இருக்குது காய்ஸ், எக்ஸ்பல்ஸ். எக்ஸ்பல்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது வந்து ஆஃப் ரோடிங்கு நம்ம வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் ஆன் ரோடிங்கு நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் மிஸ் காய்ஸ் அந்த ஆள். ஸோ அந்த பைக் எனக்கு ரொம்ப பிடிக்கும் காய்ஸ். ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம காந்திபுரம் இப்போ ரீச் ஆயிருக்கோம். காந்திபுரம் ரீச் ஆகிட்டோம் காய்ஸ். ஸோ இப்போ காந்திபுரம் ரீச் ஆயிருக்கோம். ஸோ ஆல்ரைட் காய்ஸ், இன்னைக்கோட வீடியோ நம்ம இங்கே எண்ட் பண்ணிடலாம். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் போடுங்க, சேனலில் புதுசாக என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Will meet in another video. Till that, bye bye, have a good day, safe ride. Boom.